தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பத்தொம்போதாவது அதிகாரம் புறங்கூறாமை நூற்றி எண்பத்தி எட்டாவது குறள். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னை கொள் ஏதிலார் மாட்டு. இந்த குறளின் விளக்கம்: நெருங்கிய நட்பினர் குற்றத்தையும் புறத்தே பேசி தூற்றும் இயல்பினர் அயலாரிடத்து எப்படி மோசமாக நடந்து கொள்வார்களோ. அதாவது ஒரு நெருக்கமாக பழகுன சொந்த பந்தம், நட்பு, உறவு, நம்மளோட ஒன்றோட ஒன்றா ஒன்றி போய் நம்ம கூடவே பயணம் பண்ணுற ஒருத்தரை வந்து அவரை முன்னாடி விட்டுட்டு புண்ணா பின்னாடி புறம் பேசி புரணி பேசுகிற ஒருத்தர் வந்து எந்த அறிமுகமே இல்லாத, எந்த தொடர்பே இல்லாத, யாருன்னே தெரியாத ஒரு அயலாரை வந்து எத்தனை கொடுமையாக புறம் பேசுவாங்கன்னு கேட்குறார் வள்ளுவர். எவ்வளோ வந்து அவர் குரூரமாக கொ குரூர எண்ணத்தோட புறம் பேசுவார் அப்படிங்கிறார். நெருங்கி பழகியவரின் குற்றத்தையும் புறங்கூறி தூற்றும் இயல்புடையவர் பழகாத அயலாரிடத்து என்ன செய்வாரோ. நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, ஒன்றோட ஒன்று ஒன்றி போய் அவங்க குடும்பம் இவங்க குடும்பம் அவ்வளோ மிங்கிளாக இருப்பாங்க. அவங்க ஒரு தாய் மாமா உறவாக இருப்பாங்க, ஒரு அத்தை மாமா உறவாக இருப்பாங்க, ஒரு கூட பிறந்த சகோதர சகோதரனாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள முன்னாடி விட்டுட்டு அப்படியே பின்னாடி அப்படியே புறம் பேசுவாங்க. அவங்க போன பின்னாடி, அவங்க நகர்ந்த பின்னாடி அப்படியே புறம் பேசுவாங்க. இப்படியாப்பட்ட எண்ணமுடையவங்க யாருன்னே தெரியாத, நட்பு இல்லாத, உறவில்லாத, தொடர்பில்லாத ஒரு மனிதரை எத்தனை கொடுமையாக புறம் பேசுவாங்கன்னு கேட்குறார் வள்ளுவர். தன்னோடு நெருக்கமானவர்களின் குற்றத்தையும் அவர் இல்லாத நேரம் பேசும் இயல்புடைய நேரம் புறம் பேசும் இயல்புடையவர்கள் அயலார் காரியத்தில் என்னதான் பேச மாட்டார்கள். அடுத்தவங்களை பற்றி அவங்க எத்தனை கொடூரமான விஷயங்களை இல்லாததையும் பொல்லாததையும் ரொம்ப அழகாக புரணி பேசி புறம் பேசி ஒரு பொய்யை உண்மையாகவும் அவங்க கற்பனைக்கு என்னென்ன தோணுதோ அந்த அளவுக்கு புறம் பேசி திரிச்சு விட்டுருவாங்க. நெருங்கி பழகியவரின் குறை குறையை கூட புறம் பேசி தூற்றுகிற குணமுடையவர்கள் அப்படி பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். வள்ளுவர் சொல்கிறது வந்து புறம் பேசாதீங்க. ஆனால் இந்த புறம் பேசுகிறவங்க வந்து தன்னோட எத்தனை நெருக்கமாக இருந்தாலும், அன்பாக இருந்தாலும், பிணைப்பாக இருந்தாலும், பற்றாக இருந்தாலும் ஒரு செகண்டில் ஒரு ஒரு துளி ஒரு மணி ஒரு துளி நேரத்தில் அவங்கள முன்னாடி விட்டு ஈஸியாக புறம் பேசி அவங்கள பார்த்து சிரிக்கிறது, அவங்கள தப்பு தப்பாக பேசுகிறது, இவங்க கற்பனைக்கு எட்டுன வரைக்கும் அவங்கள எந்த அளவுக்கு தவறாக சொல்லணுமோ சொல்கிறது. இந்த மாதிரி சொல்லாதீங்க. இப்படியாப்பட்ட குணமுடையவர்கள் எந்த ஒரு தொடர்பு இல்லாத அயலாரை எந்த அளவுக்கு இன்னும் கொடூரமாக புறம் பேசுவாங்கிறத, எப்படி பேசுவாங்க, எந்த அளவுக்கு அவங்களோட குணங்கள் இருக்குங்கிறத வள்ளுவர் ரொம்ப அழகாக அந்த குறளில் எடுத்து சொல்கிறார்.